ஹாய் வியூவர்ஸ், ஹீரோவாக முதல் படம் எம்ஜிஆர் படத்துக்கு வந்த சோதனையா என்ன ஆனது தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது ராஜகுமாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைப்படமாகும். எம் ஏ எஸ் சாமி இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில்தான் பழம்பெயர் எம்ஜிஆர் மற்றும் பலரும் நடித்திருந்தனராம். ராஜகுமாரி எம்ஜிஆர் கதாநாயகன் நடித்த முதலாவது திரைப்படமும் மு கருணாநிதி முதன் முதலாக வசனம் எழுதிய திரைப்படம் என்றும் கூறலாமா. ஏ எஸ் சாமி முதலில் இயக்கிய திரைப்படமாகவும் இது என்று கூறலாமா. எம்ஜிஆர் கதாநாயகனை வைத்து படம் எடுக்க ஜூபிட்டர் இயக்குனர் சாமி பேசினாராம். அப்பொழுதுதான் ஜூபிட்டர் நிறுவனத்தில் மாத சம்பளத்தில் எம்ஜிஆர், நம்பியார், சுப்பையா ஆகியோரும் வேலை செய்து வந்தனராம். முதன்முறை கதாநாயகன் நடிக்கப் போகிறோம் என்ற அளவில்லாத மகிழ்ச்சியில் எம்ஜிஆர் இருந்தாராம். இந்த நிலையில்தான் பின்னர் கதையை படித்ததாரர் சோமு கதாநாயகனாக பி யு சின்னப்பா வைத்து எடுக்கலாம் என்று கூறிவிட்டாராம். இதை கேட்ட எம்ஜிஆருக்கு வேதனை அளிக்க தொடங்கியதாம். பின்னர் தான் இயக்குனர் சாமி தமது நிறுவனத்தின் ஆட்களை வைத்து படம் எடுத்தால் செலவு குறையும் என்றும் யோசனை கூறி படத்தை எடுத்தாராம். படம் ஐ ஐயாயிரங்கள் வளர்ந்து வந்ததாம். படம் நன்றாக வளர்ந்து கொண்டு இருக்கையில்தான் படத்தை பார்க்க சென்னையிலிருந்த பங்குதாரர்களும் மொகைதீன் மற்றும் மேனேஜர் கோட்டா சீனிவாசனும் வந்தார்களாம். தொடர்ந்து அவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு படம் இல்லை என்பதால் படம் நன்றாக இல்லை, படத்தை நிறுத்துங்கள் என்றும் இதை வெளியிட்டால் ஜூபிட்டர் நிறுவனத்தின் பெயர் கெட்டுவிடும் என்றும் பிலிம் எடுத்து விடுங்கள் என்றும் கூறினாராம். உடனே இயக்குனர் சாமி எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று பங்குதார் சோமுவிடம் கேட்டு முழு நீள படத்தையும் எடுத்து முடித்தாராம். பின்னரே தான் படம் திரையரங்கில் வெளிவந்து மாபெரும் வெற்றி பெற்றதாம். புதுமுக வெற்றி கதாநாயகனாக எம்ஜிஆர் தனது திரைப்பயணத்தை இதிலிருந்தான் தொடங்கிறார் என்றும் கூறப்படுகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.